கம்பேக்னா இதான் கம்பேக்கு. நாங்கள் 2 மேட்ச் தோத்தோடனே எங்களை தப்பு கணக்கு போட்டிங்களே, 2 மேட்ச் எப்படி தோத்தோமோ அதே மாதிரி கண்டினியூஸாக 2 மேட்ச் வின் பண்ணிட்டோம்ல. இப்படி வந்து ராஜஸ்தான் கெத்தா சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்சை சூப்பராக வின் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ராஜஸ்தானுக்கும் பஞ்சாப்க்கும் நடந்த மேட்ச்சில் ராஜஸ்தான் ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி 205 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு டார்கெட் பெரிய டார்கெட்டாக இருந்தால் கூட பஞ்சாப் கிட்ட நல்ல நல்ல பேட்ஸ்மேன்ஸ் வந்து இருக்காங்கப்பா. இவங்க இந்த டார்கெட்டை ஈஸியாக சேஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஜோஃப்ரா ஆர்ச்சரு வந்த மனுஷன் ஃபஸ்ட்டு பால்லே பிரியான்ஸ் ஆரியா வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் அந்த விக்கெட் எடுத்தது மட்டும் பத்தாதுன்னு சொல்லி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயரோட விக்கெட்டையும் அதே ஓவரில் வந்து எடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரப்சிம்ரன் ஸ்டோனிஸ்ன்னு சொல்லி இவங்க 2 பேரோட விக்கெட்டும் அடுத்தடுத்து வந்து போயிடுச்சு. ஆனால் என்னதான் பஞ்சாபுக்கு 4 விக்கெட் போனாலும் நேகல் வதாராவும் மேக்ஸ்வெல்லும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்க 2 பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து கொஞ்சம் நேரம் வந்து கண்டினியூ ஆச்சு. இதில் நேகல் வதேரா மனுஷன் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து அசத்துனாருங்க. 6 4ன்னு சொல்லிட்டு அடித்து பட்டை கிளப்பி ஹாஃப் செஞ்சுரி அடித்து நொறுக்கி தள்ளினாரு. இவரோட இன்னிங்ஸை பார்த்தவொடனே இந்த மேட்ச்சில் உயிர் இருக்குப்பா, இவங்க 2 பேர் வந்து நின்று விளாண்டாங்க, கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து பஞ்சாப் வின் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இவங்களோட இன்னிங்ஸ் நல்லா போய்கிட்டு இருக்கும்போதே ஒரு கட்டத்தில் தீக்ஷனா வந்து மேக்ஸ்வெலோட விக்கெட்டை வந்து தூக்குனாரு. அடுத்த பால்ல வந்து ஹசரங்கா நல்லா விளாண்டுட்டு இருந்த நேகல் வதாராவையும் வந்து தூக்கிட்டாருங்க. இவங்க 2 பேரும் அவுட் ஆனோடனே அதுக்கப்புறம் பஞ்சாபோட நம்பிக்கையே வந்து போயிடுச்சு. பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்கல, எல்லாருமே வர அவுட் ஆக அப்படின்னு வந்து கிளம்பிட்டாங்க. இதனால இந்த மேட்சை ராஜஸ்தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை ராஜஸ்தான் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக 50 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் பேட்டிங்கில் இவங்க பவர் பிளேயில் விக்கெட்டே விட்டு கொடுக்காம ஜெய்ஸ்வால் அதிரடியாக விளாண்டதும், அதே மாதிரி பவுலிங் பண்ணும்போது பவர் பிளேயில் கரெக்டாக அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தது தாங்க. இதில் ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து ஒரே ஓவரில் 2 விக்கெட் எடுத்தார் பார்த்தீங்களா, இதுதாங்க மேட்ச் வின் பண்ணுறதுக்கே ஒரு முக்கிய காரணமாக வந்துருந்துருக்கு. இப்போ இந்த மேட்சை ராஜஸ்தான் வின் பண்ணது மூலமாக பஞ்சாப்போட ஹேட்ரிக் வெற்றியை வந்து தடுத்துட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி பஞ்சாப் வந்து 2 மேட்சை வின் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்சை வின் பண்ணி ஹேட்ரிக் வெற்றியை பதிவு பண்ணிடணும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ வந்து ராஜஸ்தான் வந்து பஞ்சாப்பை வீழ்த்தினால அவங்களால ஹேட்ரிக் வெற்றியை பதிவு பண்ண முடியாமல் வந்து போயிடுச்சு. ஆனால் உண்மையிலே இந்த ipl சீசனில் ராஜஸ்தான் ஒரு பெரிய கம்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது தாங்க நமக்கு கஷ்டமாக வந்திருக்கு. என்னதான் இந்த ipl சீசனை ஒரு சில டீம் வந்து தோல்வியோடு ஆரம்பித்தாலும் அதுக்கப்புறம் பெரிய கம்பேக்கை கொடுத்து கண்டினியூஸாக வின் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் சிஎஸ்கே மட்டும் தொடர் தோல்விகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கும். எப்போ தான் இந்த நிலைமை மாறப்போதோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.